Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த சாம்பார் ஸ்குவாடு பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு. இந்த சாம்பார் ஸ்குவாடுடைய மெம்பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கடா குமாரு, டுமில் குப்பை வவ்வாலுன்ற மாதிரி கனித்திரு, விஜே பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் மற்றும் வியனா. வியனா மட்டும்தான் குரூப்ல டூப்பு. மித்த நாளும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல, சண்டை போடுறதில்ல. காலையில இருந்தே கனித்திரு பஞ்சாயத்தை ஆரம்பிச்சு உள்கட்சி பூசல் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஸ்குவாடுக்குள்ளேயே சண்டை பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. கனித்திரு நேத்து உக்காந்து டிஸ்கஷன்ல வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அப்ப நம்ம டீமுக்கு வந்து ஒழுங்கா எவனும் பாயிண்ட் கொடுக்கல அப்படின்னா நம்ம இவங்களுக்கு ரவா கஞ்சியை கிண்டி கொடுத்தரலாம், உப்பு போட்டு வந்து சமைச்சு கொடுத்தரலாம் அப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு மதர் சுப்பீரியர், எது சுப்பீரியரா சுப்பாரி பாக்கு போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காலையில வந்துகிட்டு ரொம்ப நல்லவங்களா மதர் தெரசாவா ஒரு வேஷம் போட்டு சிக்கன் அமிச்சிருந்தாரு பிக் பாஸ் சமைக்கிறதுக்கு. டாஸ்க்ல சிக்கன் வந்திருக்கு, என்ன டாஸ்க் கொடுக்கப்படுதோ பிக் பாஸ் எதை அனுப்புறாரோ நான் அதைத்தான் சமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டு இன்னைக்கு ஒண்ணும் தெரியாத பப்பா மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க கனித்திரு. இதை சாண்ட்ராவும் விஜே பார்வதியும் எக்ஸ்போஸ் பண்றாங்க. ஏமா நேத்து ஒண்ணு பேசுன, இன்னைக்கு ஒண்ணு பேசுற, நான் நேத்து வரைக்கும் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், ஆனா இந்த நிமிஷத்துல இருந்து நான் மாறுறேன் அப்படின்னு கனித்திரு. இது என்ன புரியல, நீங்க என்ன பச்சோந்தியா கனித்திரு? நேத்து பேசுனது வேற வாயி, இன்னைக்கு பேசுறது நார வாயினா என்னது இது? ஒரு டீமுக்குள்ள சேர்ந்து ஒரு கோஆர்டினேஷனா ஒரு விஷயத்த பண்றீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த டீமுக்கு உண்மையா இருக்கணும்ல. இந்த டீம் ஃபார்ம் ஆனப்போ உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். விஜே பார்வதி, திவ்யா கணேஷ், கனித்திரு, அதுக்கப்புறம் சாண்ட்ரா, இது மாதிரி வியனா, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த டீம் வேற லெவல்ல என்டர்டெயின் பண்ணி அவங்க தான் நம்பர் 1 வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது விக்கல்ஸ் விக்ரம் டீம் வந்து வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபமான நிலையில இருக்குன்ற மாதிரி வெறும் 6 பாயிண்ட்டை மட்டும் தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. வாய்கிலேயே பேச வேண்டியது, டாஸ்க்னு வந்தா கோட்டை விட்டுட்டு உட்கார்ந்து இருக்க வேண்டியது. அப்ப பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றது இல்ல. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் போடாம வந்து கிச்சன்ல நிக்கிறது. நீங்க ஒரு டீமோட லீடரு, ஒரு ப்ராப்பரா யூனிஃபார்ம் போட்டு வந்து நிக்கிறது இல்ல. இதைத்தான் விக்கல்ஸ் விக்ரம் கேக்குறான், ஏன் யூனிஃபார்ம் போடாம நிக்கிறீங்கன்னு அவன் வந்து கேட்டதுக்கு நீ நல்லா உருட்டுவேன்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. இவன் அதுக்கு பதில் சொல்றான், நீங்க என்ன விட நல்லா உருட்டுவீங்கன்னு அவன் சொல்றான். அதுக்கப்புறம் அதுல ட்ரிகர் ஆன சாண்ட்ரா என்ன பண்றாங்க, உக்காந்துக்கிட்டு டேய் என்னுடைய கூந்தலை அந்த இதை பிடிச்சி ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ற மாதிரி பண்ணி விடுவாங்கல்ல, அதை வந்து பண்ணி விடுறா அப்படின்ட்டாங்க. அவனும் போய் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் விஜே பார்வதி எனக்கும் பண்றா அப்படின்னு சொல்லி பர்சனல் வெஞ்சன்ஸை விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக பண்றாங்க. விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஆதரவாலாம் நான் பேசுவேன்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க விஜே பார்வதிக்கும் நம்ம எஃப்ஜேக்கும் சண்டை வந்துருச்சு. எஃப்ஜே என்ன குற்றச்சாட்டை வைக்கிறான் அப்படின்னா, அன்னை இருந்த வரைக்கும் ஆறுதலா இருந்தான், அன்னை வெளியில போனதுக்கு அப்புறம் யாரையாவது சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டுக்கணும் அப்படின்றதுக்காக சாண்ட்ராவுக்கு சோப்பு போட்டு நீ சப்போர்ட்டுக்கு வந்து இழுத்து வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேச, இது வந்து வெடல பையன் எஃப்ஜே என்ன இன்னும் வரலையேன்னு பார்த்தேன் வந்துட்டான்னு Parvathi பேச, ஆண்டி பார்வதி ஆண்டி அப்படின்னு அவன் பேச, இது அப்படியே வந்து இந்த பிரச்சனை அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தன் மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம கானா வினோத் தான். பிக் பாஸ் லஞ்சுக்கு சமைக்கிறதுக்கு சிக்கன் கொடுத்து விட்டுருக்கிறாரு. தலைவன் அதை பார்த்துட்டு குஷியாகி என்ன பண்றதுன்னு தெரியாம ஆரோரா சின்க்ளேரை தூக்கி சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு சுத்தி விட்டுருக்கான். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நேத்து ஆரோரா சின்க்ளேர் பிரியாணிக்காக தேம்பி தேம்பி அழுத புள்ளைய பார்த்து நம்ம தலைவனுக்கு மனசு தாங்கலைங்க. அந்த சந்தோஷத்துல இன்னைக்கு சிக்கன் வந்துருச்சு, நம்ம தங்கச்சி ஆரோரா சிக்கன் சாப்பிட போறா அப்படிங்கிற ஆனந்தத்தினுடைய வெளிப்பாடாக ஆரோரா சின்க்ளேரை தூக்கி சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சுத்த ஆரம்பிச்சுட்டான். என்னது, ஆரோரா சின்க்ளேரும் கானா வினோத்தும் அண்ணன் தங்கச்சியா? என்னடா சொல்றீங்க? அப்பா பொண்ணு எடிட் கூட பார்த்தனே, இவருக்கு 41 வயசு, ஆரோராக்கு 23 வயசு. அப்ப அப்பா பொண்ணு ரிலேஷன்ஷிப் தான் கரெக்டா இருக்கும். சே ரைட்டு, அப்பா பொண்ணு அப்படிங்கிறப்ப கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா. சரி, அப்பா பொண்ணு ஓகே. அப்புறம் இந்த இடத்துல கையை விட்டு விரல விட்டு கிச்சு கிச்சு மூட்டினாருங்க. ஏங்க, ஒரு பொண்ணுக்கு அப்பா கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைக்க மாட்டாரா? ஒரு பொண்ணு சோகத்துல இருக்கு அப்படின்னா எத்தனை, அதாவது பெண் குழந்தைகளை பெற்ற தகப்பன்களுக்குத்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று. அதே போல கானா வினோத்துடைய ரசிகர்களுக்குத்தான் தெரியும் கிச்சு கிச்சு மூட்டுவது தவறு இல்லை என்று. அதை நீங்க வந்து விரல் விட்டாருன்னு நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க, கிச்சு கிச்சு மூட்டினாருன்னு சொல்லுங்க. சாம்பார் ஸ்குவாடுக்குள்ள வெடிச்சிருக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனை, எக்ஸைட்மெண்ட்ல ஆரோரா சின்க்ளேரை தூக்கி சுத்தின கானா வினோத், இவர்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.